நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நிறைய தலைவர்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. அரசியல் தலைவர்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வந்து நடத்தலாம் அப்படின்னு. அதுல முக்கியமா இவ்வளவு நாள் திட்டிக்கிட்டு இருந்த டிவி கே விஜய் அவர்களுக்கு எழுதியிருக்காரு, எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்களுக்கு எழுதியிருக்காரு, சீமான் அவர்களுக்கு எழுதியிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல டிஎம்கேக்கு எந்தெந்த கட்சிகள்லாம் பிடிக்காதோ அந்தந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து லெட்டர் எழுதி நம்ம வந்து சென்னையில டி நகர்ல ஒரு ஹோட்டல்ல ஒரு மீட்டிங் வந்து நடத்த போறோம். இந்த மீட்டிங்ல வந்து எல்லாரும் அவங்களோட அரசியல் எதிரித்தனமான ஒரு சில விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு வேற ஒரு நோக்கத்தோட நம்ம வந்து மீட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இவர் எந்த நோக்கத்துக்காக இந்த லெட்டர் எழுதினாரு? இவரோட சுயநல அரசியலுக்காக இந்த லெட்டரை எழுதினாரா, இல்ல உண்மையாவே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க? எதுக்காக இந்த மீட்டிங் ஃபர்ஸ்ட் நடத்துறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே, யார் யார் இந்த மீட்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் கலந்துக்கிற போறாங்க, யார் யார் இதுக்கு எந்தெந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க, மக்கள் முக்கியமா இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி சென்னையில டி நகர் பக்கத்துல உள்ள ஒரு ஹோட்டல்ல நான் வந்து ஒரு மீட்டிங் நடத்த போறேன். இந்த மீட்டிங் வந்து எதுக்காக அப்படின்னா, ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு, அவங்க அவங்களோட ஓட்டுரிமையை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களோட அந்த அரசியல் சுயநலமான அந்த கோபத்தை எல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், ஜனநாயகத்தை காப்பாத்தணும், தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்களை காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக எல்லாரும் இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிறணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. சீமான் அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எழுதியிருக்காரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது தலைவர்களுக்கு லெட்டர் வந்து எழுதியிருக்காரு. இந்த லெட்டர்ல வந்து என்ன சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்த வாக்காளர் பட்டியலை திரும்ப வந்து ஒரு சீர்திருத்தணும். அதாவது இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு மட்டுமே சாதகமா செயல்படுது அப்படின்ற ஒரு அரசியல் சாயம் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் மேல இருக்கு. இந்த சாயத்தை நம்ம அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக திரும்ப நம்ம ஒரு வாக்காளர் கணக்கெடுப்பு நடத்தி, அதாவது இந்த எலக்ட்ரல் ரோல்ல நிறைய புதிய வாக்காளர்கள் இன்னும் சேர்க்காம இருக்கு. இது வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கும் இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். அந்த ப்ராசஸ் இந்த வருஷம் நடத்துங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஆறே முக்கால் கோடி வந்து வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. இதுல பாதி வாக்காளர்கள் கூட ஒரு ஒரு ஓட்டுலையும் ஓட் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம திரும்ப ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு ஒரு வீடா புகுந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும், ஒரு ஒரு வீடா புகுந்து அந்த வீட்டுல யாராவது இறந்துருக்காங்களா அவங்கள எலெக்ஷன் ரோல்ல இருந்து தூக்கணும். புதுசா யாராவது பதினெட்டு வயசுக்கு மேல வந்திருக்காங்களா அவங்கள வந்து அந்த வாக்காளர் லிஸ்ட்ல சேர்க்கணும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதை வந்து அமல்படுத்தணும். இதை அமல்படுத்தினா மட்டும்தான் புதிய வாக்காளர்கள் உள்ள வருவாங்க, தேவையில்லாத வாக்காளர்கள் வெளியே போவாங்க. தேவையில்லாதவங்க மீன்ஸ் இறந்தவங்க, இவங்களை ஃபுல்லா வெளியே வந்து கொண்டு போகணும். திரும்ப இந்த ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம எல்லாரும் ஒண்ணு வந்து சேரணும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஏதோ ஒரு கட்சிக்கு மட்டுமே சாதகமா செயல்படுது அப்படின்னு ஒரு சாயத்தை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதியிருக்காரு. இதுதான் நடந்த சம்பவம். இது அரசியல் பார்வையில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் டிவிகே சைடு வந்து ஆரம்பம். ஏன்னா டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் இப்ப அப்படியே ஒரு போட்டி வந்து தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. டிவிகே தலைவர் வந்து இந்த மீட்டிங்ல மு க ஸ்டாலின் அழைத்த ஒரு கடிதத்துல அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவரோட மீட்டிங்ல டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் போவாரா இல்லையா அப்படின்னா அதுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு பதில் வந்து இன்னும் வெளியே வரல. அது நாளைக்கு தான் தெரியும், நவம்பர் ரெண்டாம் தேதி உண்மையாவே இந்த மீட்டிங் டிவிகே தலைவர் போவாரா போக மாட்டாரா அப்படின்னு. சப்போஸ் இவர் போனாருன்னு வச்சுக்கோங்க, இது விஜய் அவர்கள் புதுசா ஒரு அரசியல் பயணத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. டிஎம்கே கட்சி பல வருட காலமா, கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, ஆளுங்கட்சி. இப்ப வந்து டிவிகேவுக்கு ஒரு வந்து என்ன சொல்றது ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்க, நீங்களும் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு. இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட பவரை வந்து தமிழ்நாட்டுல முதல் தடவை ஒரு எலெக்ஷன் கூட அட்டன் பண்ணாம காமிச்சிருக்காங்க டிவிகே. சப்போஸ் தலைவர் டிவிகே தலைவர் வந்து இதுல வந்து கலந்துகிட்டாருன்னா தமிழக மக்களுக்கு டிவிகேவை விட டிஎம்கே மேல மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணம் கிரியேட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ டிஎம்கே ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய டிஎம்கே மேல அவங்களோட கட்சி நேம் வந்து பயங்கரமா மக்கள் மனசுல அடி வாங்கியிருக்கு. அதை வந்து இது வந்து சீர் பண்ணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக டிஎம்கே இந்த ஒரு விஷயத்த பண்ணுது. சப்போஸ் அதாவது டிவிகே தலைவர் கலந்துகிட்டாலும் சரி கலந்துக்கலனாலும் சரி, இது டிஎம்கேக்கு சாதகமா தான் முடியும் அப்படின்ற மாதிரி அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க. ஏடிஎம்கே சைட்ல இருந்து சில தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களும் இதே தான் சொல்றாங்க. டிஎம்கே வந்து ஒரு நாடகம் ஆடுது, மக்கள் மேல இவங்களுக்கு ஒரு கேவலமான நேம் வந்து இப்ப வந்து கிரியேட் ஆயிருச்சு, அந்த ஒரு பேரை வந்து அழிக்கணும், திரும்ப மக்கள் கிட்ட நல்ல பேரு வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக டிஎம்கே வந்து இப்ப பாத்தீங்களா, நாங்க வந்து எவ்வளவு பெரிய, நாங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கோம், இருக்கிற எல்லா கட்சிகளுமே நாங்க வந்து சொன்னா கேக்குது பாருங்க, நாங்க எழுதுன இந்த கடிதத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே எங்களோட மீட்டிங்ல வந்து கலந்துகிட்டாங்க அப்படின்னு சொன்னா டிஎம்கேக்கு சரியான கெத்து, மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மரியாதை கிடைக்கும் திமுகவுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளவு நாள் திட்டிக்கிட்டு இருந்த ஒரு கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து டிஎம்கே சொன்ன உடனே வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் ஆகும். வேணா பாருங்க, நாளைக்கு வந்து சப்போஸ் இருக்க எல்லா தலைவர்களும் இந்த விஷயத்துல கலந்துக்கிட்டாங்கன்னா டிஎம்கேக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, இவ்வளவு நாள் பண்ண அந்த அக்கிரமம் வந்து தெரியாம ஒரு நல்ல பேரு டிஎம்கேக்கு கிரியேட் ஆகும். சோ இந்த ஒரு விஷயத்த பண்றதுக்கு தான் டிஎம்கே வந்து இதை வந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே சைட்ல வந்து சொல்றாங்க. பிஜேபிக்கு லெட்டர் போச்சா இல்லையா அப்படின்றது இன்னும் சுத்தமாக தெரியவில்லை. அது வந்து இனிமேதான் தெரிய வரும். ஆனா பிஜேபி சப்போஸ் பிஜேபிக்கு போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க கூட்டத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பிஜேபி வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு கட்சியை பிடிச்சு தமிழ்நாட்டுல அவங்களோட தாமரையை மலர் வைக்கணும், அவங்களோட காலை ஊண்டணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட தான் பிஜேபியில இருந்து இருக்காங்க. கண்டிப்பா அவங்க வந்து நடந்துக்கிறாங்க. இல்ல சீமான் சைடு, அன்புமணி ராமதாஸ் சைடு இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே இது ஒரு நல்ல விஷயம் தானே, மக்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும், ஜனநாயகத்தை காப்பாத்தணும், வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் பண்ணணும். ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்த ஒரு சட்ட திருத்தம்.
ஒவ்வொரு வருஷத்து இருபது வருஷத்துக்கும் இந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு. சோ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல விஷயம் தான், கண்டிப்பா இந்த ஒரு மீட்டிங் நடத்துங்க, நம்ம மக்களுக்கு ஆதரவா இந்த ஒரு விஷயத்த பண்ணுவோம். அதாவது ரொம்ப நாள் மக்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த ஒரு சில கட்சிகளுக்கே சா சாதகமா இருக்கு அப்படின்ற ஒரு சாயம் வந்து மறையும், அதனால இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சைட்ல இருந்து அன்புமணி ராமதாஸ் சைட்ல இருந்து சொல்றாங்க. இப்ப ஃபைனலா என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கெல்லாம் எப்போ ஒரு நல்ல ரிசல்ட் வெளியே வரும் அப்படின்னா, கண்டிப்பா நாளைக்கு நவம்பர் ரெண்டாம் தேதி. இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த மீட்டிங் சண்டே ஒரு விடுமுறை நாள். இந்த விடுமுறை நாள்ல டிஎம்கே அவங்க அனுப்புன லெட்டரை மதிச்சு டிவிகே தலைவர் விஜய் அவரோட கார்ல ஏறி அந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டா, ஏடிஎம்கே சைட்ல இருந்து எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் கலந்துக்கிட்டாலும், சீமான் சைட்ல இருந்து த இது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் இந்த இதுல கலந்துக்கிட்டாலும், இல்ல அன்புமணி ராமதாஸ், இந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள் சப்போஸ் இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நேம் கிரியேட் ஆகும் தமிழ்நாட்டு மக்களோட மத்தியில. கண்டிப்பா இவங்க வந்து இதையும் ஒரு அரசியல் பண்ணுவாங்க. பாத்தீங்களா, நாங்க சொன்னதை கேட்டு நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களையுமே நாங்க ஒன்னா சேர்த்துட்டோம். இதை வச்சு மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு சில அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது திமுகவோட கிரவுண்ட் ஒர்க்கு தான், கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக மக்களோட மனசுல ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு லெட்டர் எல்லாத்துக்கும் அனுப்பியிருக்காங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இவர் இந்த லெட்டரை அனுப்பல அப்படின்னு மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க. மக்களே, இப்ப நான் உங்களுக்கு சொன்னதை வச்சு உங்களுக்கே என்ன நடக்க போகுது, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கும். உங்களோட கருத்து என்ன? உண்மையாவே இது நல்ல ஒரு நோக்கத்தோட இந்த அழைப்பை விடுத்திருக்காரா, இல்ல அவரோட சுயநல அரசியலுக்காக இந்த அழைப்பை விடுத்திருக்காரா அப்படின்ற ஒரு உங்களோட முடிவை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. Tata, bye bye.